ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி, அதாவது கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு ஒம்பது. இப்போ கைரேகை சாஸ்திரம் என்பது மிகப்பெரிய ஒரு கலை. அந்த கலையை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க, கற்றுக்கிட்டு வரீங்க. இப்போ காற்று கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க இப்போ தொடர்ந்து பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒன்பதாவது பாடம். இந்த பாடத்தில் நல்லதாகவே பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. நல்லதும் கெட்டதும் பார்த்தா தான் நம்ம கையில் கெட்டது இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு சின்னூண்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு எடுத்துக்காட்டு. நெஞ்சு வலிக்குதுன்னு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம். அவர் என்ன பண்ணுறாரு, டெஸ்டெல்லாம் பண்ணுறாரு. இசிஜி, எக்கோ இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு நார்மலாக இருக்குங்க, இது சாதாரண ஒரு கேஸ் ப்ராப்ளம் அப்படின்னு மாத்திரை எழுதி கொடுத்துறாரு. ஒரு சில பேருக்கு உங்களுக்கு ஹார்ட்டில் சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு மாத்திரை எழுதி கொடுக்குறாரு. இது மாதிரி ஹார்ட்டு பிரச்சனையா இல்லை வாயு பிரச்சனையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். இப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது இப்போ இப்போ இன்னைக்கு பார்க்குறது சனி வளையம், சுக்கிர வளையம், புதன் வளையம். இது மூணும் வந்து பொதுவாக நல்லதையும் பண்ணும், கெட்டதையும் பண்ணும். நல்லதும் கெட்டதும் கலந்ததான் வாழ்க்கையே. அப்படிங்கும்போது இந்த சாப்டரை பார்த்த உடனே இதை ஒதுக்கிறது. இப்போ இந்த வளையம் நமக்கு இல்லை, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். பாடம் என்பது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நம்ம சொல்லித்தரது. இப்போ சனி வளையம் இருந்தால் என்ன, அதனுடைய பலாபலன் என்ன, சுக்கிர வளையம் இருந்தால் எங்கெங்க இருக்கும், அதனுடைய பலாபலன் என்ன, அதே மாதிரி புதன் வளையம் அது இருந்ததுன்னா அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லித்தர போகிறோம். இதை நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரேராக ஒருத்தர் கையில் இருக்குதுன்னா இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நான் சொல்லித்தரேன். நீங்கள் நல்லா கேர்ஃபுல்லாக கரெக்டாக பாருங்கள். நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, அதிர்ஷ்டம்னு இருந்தால் பார்க்குறீங்க, அதிர்ஷ்டம் இல்லைன்னா அதை பார்க்க மாட்டீங்க. அதாவது அந்த வீவர்ஸ் குறையுது. நீங்கள் பாருங்க, பார்க்காம இருங்க, அது உங்கள் விருப்பம். இறந்தவனை எழுப்பக்கூடிய வல்லமை படைத்தவர்களே கடையை விரித்தேன் கொள்வார் யாரும் இல்லை, கடையை கட்டிக்கொண்டேன் போயிட்டாரு. இது வந்து ஜோதிட சாஸ்திரம். இதை வந்து உங்களுக்கு தெரியாதவர்களுக்கு தெரிவிப்பது என்னுடைய கடமை. என்னுடைய கடமை நான் செய்கிறேன். நீங்கள் பாருங்க, விருப்பம் உள்ளவங்க பாருங்க, விருப்பம் இல்லாதவங்க பார்க்காம இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ இன்னைக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு ஒன்பது, சனி வளையம். அது வந்து சன்னியாச யோகம்னு சொல்லுவோம். சுக்கிர வளையம் காதல் யோகம்னு சொல்லுவோம். புதன் வளையம் சுதந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். மூன்று யோகங்களை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப நம்ம சனிமேடு, இந்த பாம்பு விரலுக்கு கீழே இருக்கிறது இது சனிமேடு.
இப்படி வர்றது இது சனி வளையம். இந்த மாதிரி சனி மேட்டை சுத்தி ஒரு வளையம் மாதிரி. இப்போ நேற்று நம்ம குரு மேட்டை குரு வளையத்தை பார்த்தோம், அதே மாதிரி அருள் ரேகைன்னு பார்த்தோம், ரெண்டை பார்த்தோம். இன்னைக்கு மூணு பார்க்க போறோம். காரணம் என்னன்னா, இது முக்கியமான ஒரு தலைப்பு. இது இது நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இந்த சனி வளையம் இப்படியும் இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் இந்த சனி வளையம் வேற மாதிரியும் வரும். அதாவது சனி வளையம் இந்த மாதிரி சனி மேட்டை சுத்தி இருக்கும், இல்லைன்னா ரேர் அமைப்பு இப்படி வந்து இப்படியும் வரும். இதுவும் சனி வளையம் தான். நல்லா புரிஞ்சுங்க. சனி வளையம் இப்படிதான் வரும், இப்படி சுத்தி வரும், இந்த பக்கமும் கொஞ்சம் கிராஸாகவும் வரும், அதுல உடைபட்டும் வரும் சனி வளையம். இந்த சனி வளையம் வந்ததுன்னா அது சன்னியாச யோகத்தை குறிக்கும். சன்னியாச யோகம்னா என்ன சார்? அது தனியா இருக்கிறது, கல்யாணம் பண்ணாம சன்னியாசியா இருக்கிறோம்ல, அந்த மாதிரி தனிமையில் இருக்கிறது, கல்யாணம் பண்ணாம இருக்கிறது. ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, புத்தி ரேகை நல்லா இருக்கணும். புத்தி ரேகை நல்லா இருந்து இந்த சனி வளையம் இருந்ததுன்னா அதை பத்தி கவலையே நீங்க போட வேணாம், அதை அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. புத்தி ரேகை இது மாதிரி இந்த மாதிரி கரெக்டா இருக்குதுன்னு வச்சுங்க, ஆயில் புத்தி விதி இது மாதிரி இருந்து சூரிய ரேகையும் இருந்துன்னு வச்சுங்க, இந்த சனி வளையை பத்தி நீங்க கவலையே பட வேணாம். சனி வளையம் இருந்தாலும் அவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க, நல்லபடியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சனி வளையம் பிறகு, அதாவது பொதுவாகவே இந்த சனி வளையம் கையில இருந்ததுன்னா அவங்க வேலையை அடிக்கடி மாற்றுவாங்க, வேலையில திருப்தியே இருக்காது. ஒரு வேலையில செய்வாங்க, அடுத்த வேலைக்கு. ஆனா வேலை இல்லைன்னு இருக்க மாட்டாங்க, வேலையில வெள்ளைக்கார மாதிரி வேலையை தேடிக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கடி வேலையை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு ஒரே இடத்துல வேலை செய்யறது கூட வாய்ப்பு இருக்கு. அது அவங்களுடைய கர்ம பலன்படி. இப்ப பொதுவாகவே தாத்தா பாட்டன் அப்பா அந்த மாதிரி வழி வழியா வர்றது இந்த ரேகை அமைப்பு வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. இது வந்து வழி வழியா வர வியாதி மாதிரி வழி வழியா அப்படியே வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. இந்த சனி வளையம் கண்டா நீங்க ஒன்றும் அச்சப்பட வேண்டியதில்லை. அவங்களுடைய புத்தி ரேகை நல்லா இருக்கு, ஆயில் ரேகை நல்லா இருக்கு, இருதய ரேகை நல்லா இருக்கு, விதி ரேகை நல்லா இருக்கு, சூரிய ரேகை நல்லா இருக்குன்னா அவங்க மேடுகள் கொஞ்சம் ஓரளவு நல்லா இருந்ததுனாவே ஜாம் ஜாம் இருப்பாங்க. அதை பத்தியே கவலைப்பட மாட்டாங்க, சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பிரச்சனை வரும், அதாவது மன கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த சனி வளையம் முடிஞ்சு போச்சு. சனி வளையத்தை பத்தி நீங்க கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு அடுத்தது சுக்கிர வளையம், காதல் யோகம். அதாவது அந்த சுக்கிர வளையம் எங்கெங்க இருக்கும்னு நான் சொல்ல வரேன். இங்கிருந்து ஆரம்பிச்சு, அதாவது குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில ஆரம்பிச்சு இப்படி போய் முடியறது ஒரு சுக்கிர வளையம் சொல்றோம். இங்கிருந்து ஆரம்பிச்சு இப்படியே போய் முடியறதும் இதுவும் ஒரு சுக்கிர வளையம். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு சில க கையில இந்த ஆயில் ரேகை இப்படி இருக்கும், இதோட போய் சேர்ந்து முடியும். இப்படி வந்து இப்படி கூட வரும். இது சுக்கிர வளையம். இந்த பக்கம் சந்திரமேட்டில் வந்தாலும் ஒரு சுக்கிர வளையம் சொல்லுவோம், இங்க வந்தாலும் இது சுக்கிர வளையம். இது ரெண்டு, இதுவும் சுக்கிர வளையம், இதுவும் சுக்கிர வளையம். இது மாதிரி வரும்போது அவர்களுக்கு மனதில் ஆசை நிறைய இருக்கும், காம எண்ணம் நிறைய இருக்கும், காதல் புஸ்தகத்தை படிப்பாங்க, துணி இல்லாத படத்தை நிறைய விரும்பி பார்ப்பாங்க. அது அவங்களுடைய குறை அல்ல, அவங்களுடைய கிரகத்துடைய சூழ்நிலை.
அதாவது பொதுவாகவே ஒரு லேடிஸ் கையில் இருந்தாலும் ஜென்ஸ் கையில் இருந்தாலும் ஒரே பலன்தான். அவங்களுக்கு அந்த செக்ஸில், அந்த காதலில், அந்த அன்புல நாட்டம் அதிகமாக இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும், பாசம் அதிகமாக இருக்கும், எல்லாமே ஒரு கொந்தளிப்பை கொடுக்கக்கூடியது. அதனால தான் இந்த காதல் யோகம்னு சொல்லியிருக்கேன். ஒரு சில பேருக்கு அது யோகமாக மாறிடும், ஒரு சில பேருக்கு அது வந்து தோஷமாக மாறிடும், காதல் தோஷமாக மாறிடும். நான் அதாவது பிரச்சனையை கொடுக்கும்போது தோஷம், நல்லது செய்யும் போது அது யோகமாக மாறிடும். இப்போ சனி வளையம் வந்து இருந்ததுன்னா சன்னியாச யோகம். ஒரு சில பேர் தனிமையில் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அதாவது நான் சன்னியாசியா போகணும் அப்படின்னு கல்யாணம் பண்ணாமையே ஒரு சில பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த மாதிரி சனி வளையம் இருக்கிறதுக்கு சான்சஸ். ஒரு சில பேர் கல்யாணமே பண்ணிக்காம இருப்பாங்க, அது சன்னியாச யோகம். அவங்க நல்லா சந்தோஷமா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பாருங்க, ஒரு சில பேருக்கு கல்யாணம் பண்ணாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சனி வளையம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கிர வளையம் இந்த பக்கம் வந்தாலும், இந்த ச சந்திரமேட்டில் சுத்தி வந்தாலும் சுக்கிர வளையம், இந்த பக்கம் அதாவது புதன் மேட்டுக்கும் சூரிய மேட்டுக்கும் இடையில ஆரம்பிச்சு குரு மேட்டுக்கும் ச சனி மேட்டுக்கும் இடையில இப்படி ஒரு வளையம் மாதிரி வரும். இது விடு, அதாவது அதாவது பிட்டு பிட்டாவும் வரும், வளையமாகவும் வரும். இந்த மாதிரி வந்ததுன்னா காதல் யோகம், காம எண்ணம், ஆசை, காதல் அடங்கவே அடங்காது. இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்னா புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை சிறப்பா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. அதாவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா கணவன் மனைவி உறவு கரும்பாய் தித்திக்கும். அதாவது கணவனுக்கு அந்த கைரேகை இருந்ததுன்னா மனைவியை எங்கேயுமே விட மாட்டாங்க, ரொம்ப அன்பா பாசமா பார்த்துப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, நிறைய குழந்தைய பெத்துவாங்க. அதே மாதிரி மனைவிக்கு இருந்ததுன்னா கணவனை எங்கேயுமே போக மாட்டாங்க, கணவன் மேல அதிகமான பாசமா இருப்பாங்க. அவங்க மேல அதாவது உடல் உறவுங்கிற இல்லற சுகம் சூப்பரா இருக்கும், நல்லா சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் காதல் யோகம்னு கொடுத்துருக்கேன். இதை கண்டு நீங்க பயப்படவே வேணாம். புத்தி ரேகை மட்டும் சிறப்பா இருந்துருச்சுன்னா, அவர்களுக்கு ஆக வேண்டிய நேரத்துல கல்யாணம் நடந்துருச்சுன்னா கணவனும் மனைவியும் இணை பிரியாமல் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த நேரத்தில் அது பொதுவாக சொல்ல போனா அந்த உடல் உறவுல தான் பிரச்சனை வர்றதே. டைவர்ஸ்ல போய் நிற்கிறது உடல் உறவுல தான். அந்த உடல் உறவு சந்தோஷமா வரும்போது வாழ்க்கை இனிக்க ஆரம்பிச்சிரும், சந்தோஷமா இருப்பாங்க, ரெண்டு பேரும் கூடி நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நான் சுக்கிர வளையத்தை காதல் யோகம்னு சொல்லிட்டேன். நிறைய பேர் சுக்கிர வளையத்தை வந்து நரம்பு தளர்ச்சி வரும், அந்த பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வரும், நிறைய பேர் பயமுறுத்தி இருக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இந்த சுக்கிர வளையம் வரவங்க புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறவங்களும் சுக்கிர வளையம் வரவங்க இருப்பாங்க. சனி வளையம் இருக்கிறவங்க புதுசா கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி புதன் வளையம் இருக்கிறவங்களும் கண்டுபிடிப்பாங்க. இப்ப குரு மேட்டை சுத்தி வந்தது குரு வளையம். குரு வந்து உச்சமா இருக்கிறாருன்னு அர்த்தம். குரு உச்சமா இருந்தா அந்த குரு வளையம் வரும். அவர்களுக்கு நிறைய அறிவு இருக்கும், திறமை இருக்கும், நல்ல ஒரு பர்சனாலிட்டியா இருக்கும். இப்ப அதே மாதிரி நம்ம வந்து சனி வளையம் வருதுன்னு வச்சுக்கோங்க. சனி உச்சமா இருக்கிறாரு, சனி வந்து சன்னியாசி, அவர் உச்சமாக இருந்தாலும் ரொம்ப அதிகமான சன்னியாச யோகமா இருக்கிறதுக்கு, அதாவது தனிமையில் இருக்கிறது, கவலைப்படுறது, துன்பப்படுறது, துக்கப்படுறது, இது கொஞ்சம் அதிகப்படும் ஒழிய மிச்சப்படி அதை நினைச்சு நீங்க வருத்தப்பட வேணாம். அவங்க கல்யாணமும் பண்ணி குடும்பமும் நடத்துறாங்க. இதுன்னு சொல்லப்போனா சனி வளையம் பெண்கள் கையில இருந்தா சிக்கனமா குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொடுக்குற காசுல அழகா கணவனை கண்கண்ட தெய்வமாக மதித்து சிக்கனமா குடும்பம் நடத்துறவங்க இந்த சனி வளையம் இருக்கக்கூடிய பெண்கள். அதாவது அவர் கொடுக்குற நூறுரூவா ஆயிரம் ரூபா கொடுத்தாருன்னா அந்த ஆயிரம் ரூபாயில குடும்பத்தை ரன் பண்ணிடுவாங்க. அவ்வளோ தூரம் சிக்கனமா இதை வாங்கணும் அதை வாங்கணும் அப்படி பொறுப்பா குடும்பம் நடத்தக்கூடியவங்க, கணவன் மேல பாசமா இருக்கிறவங்க, அன்பா இருக்கிறவங்க, நல்ல குடும்ப பெண்ணா இருப்பாங்க. குடும்ப குத்து விளக்குன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஒரு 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 ரேகையில நன் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. இதுல நன்மை கம்மியா இருக்கும், தீமை அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. அப்படி கிடையவே கிடையாது. புத்தி ரேகை மட்டும் சிறப்பா இருந்ததுன்னா எல்லாமே சிறப்பா மாறிடும். அது பிளஸ்ஸா மாறிடும், மைனஸ் பிளஸ்ஸா மாறிடும். இங்க கைரேகையில வேற மாதிரி. இதுல புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா இந்த காதல் கட்டுக்குள் இருக்கும், காமம் கட்டுக்குள் இருக்கும். இவங்க மனசுக்குள்ள எண்ணம் இருக்கும் நல்லா, அதனால புரிஞ்சுங்க, எண்ணம் நிறைய இருக்கும். எந்த ஒரு ஆண் கையில இது மாதிரி இருந்ததுன்னா எந்த பெண்ணை பார்த்தாலும் உறவு முறை இல்லாமல் அந்த அவங்களுடைய செக்ஸ் உறுப்புகளை மட்டும் நல்லா நோட் பண்ணுவாங்க, நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனாலும் புத்தி ரேகை வரும்போது அந்த புத்தி தடுக்கும். இவள் தங்கை, இவள் அக்காள், இவள் நாத்தனார், இவள் கொழுந்தனார்னு அந்த புத்தி தடுத்து நேர்மை நல்வழிப்படுத்தும். இன்னும் சொல்ல போனா ஆன்மீக ரீதியா கோயில் குளத்துக்கு போறவங்களும் இவங்களும் இருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த எண்ணம் மனசுல எண்ணம் மட்டும் இருக்கும். அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி வராம நீங்க பாத்துக்கணும். புதுசா நான் சொல்றது என்ன விஷயம்னா, சனி வளையம் இருக்கிறவங்க தனிமையில் இருக்கும்போது அவங்க ஆன்மீகத்தில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக ரீதியா வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு புத்தி ரேகை இருந்தால் அந்த சனி வளையம் பாதிக்காது. அடுத்தது சுக்கிர வளையம். சுக்கிர வளையம் இருந்தா அது வந்து புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா, மிச்ச ரேகை நல்லா இருந்து மேலும் நல்லா இருந்தா அது பாதிக்காது. அது வந்து காதல், காமம், ஆசை, எண்ணம் அதிகமா இருக்கும். அந்த எண்ணத்தை புத்தி வந்து தடுத்து கரெக்ட் பண்ணிடும். அதாவது இது மாதிரி நம்ம பண்ண தப்பு பண்ணணும்னா ஒரு புத்தி ரேகை நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த ரேகை இருக்குன்னு வச்சுங்க, அவங்க புதுசு புதுசா கண்டுபிடிப்பாங்க. ஆராய்ச்சியாளர்கள், சயின்டிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் கூட இந்த சுக்கிர வளையம் இருந்ததா சொல்றாங்க. அதாவது இந்த சுக்கிர வளையம் இருந்ததுன்னா அவங்களுக்கு காதல் எண்ணம், காமம் அதிகமா இருக்கும். எந்த ஒரு பொருளை, அதை என் பொண்ணை ஆணா இருந்தா பெண்ணை பார்த்தால், பெண்ணா இருந்தா ஆணை பார்த்தால் அதிகமாக உணர்ச்சி அதிகமா இருக்கும், காதல் அதிகமா இருக்கும், காமம் அதிகமா இருக்கும், ஆசை அதிகமா இருக்கும். அந்த புத்தி ரேகை வந்ததுன்னா அதை தடுத்து கண்ட்ரோல் பண்ணி நல்லா இருக்கும். காலகாலத்தில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க சந்தோஷமா குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை குட்டி பெற்று நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. இதை நினைச்சு யாருமே நீங்க வருத்தப்பட வேணாம். அதாவது நிறைய பேர் சுக்கிர வளையம்னா பயப்படுறாங்க, சனி வளையம்னா பயப்படுறாங்க, புதன் வளையம்னா பயப்படுறாங்க. புதன் வளையம் வந்ததுன்னா புதன் மேட்டை சுத்தி ஒரு வளையம் வரும். இது புதன் வளையம். புதன் உச்சமா இருக்காருன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. குரு வளையம் இருந்தா குரு உச்சமா இருக்காரு, சனி வளையம் இருந்தா சனி உச்சமா இருக்காரு, சுக்கிர வளையம் இருந்தா சுக்கிரன் உச்சமா இருப்பார். அளவுக்கு அதிகமா, அமிர்தமே ஆனாலும் அளவுக்கு அதிகமாக ஆனால் அது நஞ்சாக மாறிவிடும் சொல்றாங்க. இந்த புதன் வந்து புத்திசாலி கிரகம். இந்த புத்திசாலி கிரகம் உச்சமா ஆகும்போது அவங்க வந்து கல்யாணத்துல விருப்பம் இருக்காது. இப்போ புதன் நல்லா இருந்தா கல்யாணம் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணத்துல விருப்பம் இருக்காது, தனியா சுதந்திரமா வாழணும்னு நினைப்பாங்க, சுதந்திரவாதியாக இருப்பாங்க. புதன் நல்ல அறிவாளி. அதை புதன் உச்சமா இருக்கும்போது நிறைய என்ன பண்ணுவாங்க, அட கல்யாணம் என்னப்பா பெரிய கல்யாணம், நல்லா சம்பாரிச்சோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா சந்தோஷமா இருக்கலாம். அதே அதுதான் சொல்லியிருக்கேன் சுதந்திர யோகம்னு. சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. பெண்கள் கையில இருந்தாலும் ஆண்கள் கையில இருந்தாலும் கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வருவாங்க. ஆனா புத்தி ரேகை நல்லா இருந்துன்னு வச்சு கல்யாணம் பண்ணிப்பாங்க. இதுதான் நான் சொல்ற, நிறைய பேர் சொல்றது தவறு தவறா சொல்லி சாஸ்திரத்தை குழப்பி விட்டுறாங்க. நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். நான் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மையே. இந்த புதன் வளையம் வருது, அவங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இது கிடையாது. புத்தி ரேகை நல்லா இருந்தா அவங்க கல்யாணம் பண்ணி பிசினஸ் பண்ணி வாழ்க்கையில நல்ல செட்டில் ஆகி குழந்தை குட்டியோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகை மட்டும் சரியில்லை, உடஞ்சி இந்த மாதிரி இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. புத்தி ரேகை மட்டும் உடஞ்சிருந்ததுன்னா அவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி, நரம்பு பிரச்சனை, அந்த ஹிஸ்டீரியா மாதிரி பிரச்சனை சுக்கிர வளையம் இருந்தா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ச இந்த இந்த புத்தி ரேகை சரியில்லாத போது சனி வளையம் இருந்தா தான் அவர்கள் தனிமையில விரும்பியா இருப்பாங்க. ஒரு மாதிரி கஞ்சத்தனம், வேலையை மாற்றுறது இருப்பாங்க. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா இந்த மூணு வளையம் இருந்தாலும் சிறப்பாக இருப்பார்கள், புதுசா கண்டுபிடிப்பாங்க. இப்ப நல்லா புரிஞ்சுங்க, புத்தி ரேகை அதாவது ரெண்டு மேடு நல்லா இருந்து இருதய ரேகை உடைபடாமல் இருந்து, புத்தி ரேகை உடைபடாமல் இருந்து, ஆயுள் ரேகையும் நல்லா இருந்து, விதி ரேகை சூரிய ரேகை இருந்து, இந்த வளையம் ஏதாவது ஒரு வளையம் தான் தெரியும். இது இது வந்து ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு ரேர் அமைப்பு தான். சனி வளையம் பார்க்க முடியாது, புதன் வளையம் பார்க்க முடியாது. இந்த சுக்கிர வளையம் மட்டும் ரேர், கொஞ்சம் நேர பேருக்கு இருக்கு, இருந்தாலும் பாதிக்காது. மனசுல ஆசை நிறைய இருக்கும், காதல் நிறைய இருக்கும், எண்ணம் அந்த எண்ணம் நிறைய இருக்கும் சார். வேற ஒன்றும் பாதிக்கவே பாதிக்காது. அதுல நாட்டம் அதிகமா இருக்கும். ஒரு சில பேர் வேலைன்னா வேலையே நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் பாசம்னா பாசமாவே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. சனி வளையம் இருந்தா சன்னியாச யோகம், தனிமையில இருக்கணும்னு அது யோகமா கருதப்படுகிறது, சந்தோஷமா இருப்பாங்க. சுக்கிர வளையம் இருந்தா காதல் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, காதல் யோகம். இப்ப புதன் வளையம் இருந்தா சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டா சுதந்திரம் பறி போயிரும்னு நினைப்பாங்க. ஆனா புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா இந்த மூணு யோகமும் நல்லா வேலை செய்யும், நல்லா இருப்பாங்க.
உங்க கையை பாருங்க, மற்றவங்க கையையும் பாருங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு குறை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு விளக்குவதற்கு கடமைப்பட்டுள்ளேன். இந்த உலகத்துல ஜோதிட சாஸ்திரத்தை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதாவது நல்ல முறையில தெரியப்படுத்த வேண்டும். ஒரு சில பேர் கோடி கோடியா கொட்ட போதுங்கிறாங்க. அதை என்ன பண்றாங்க, நிறைய வியூவர்ஸ் பார்க்குறாங்க, நமக்கும் கோடியா கொட்டுமா அப்படின்னு. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுங்க. கோடி வந்து எப்படி திடீர்னு கொட்டும்? நீங்க உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அதுக்கு நேரமும் வரணும், உங்களுக்கு அது ஒத்து வரணும். நீங்க அந்த கர்மா உங்களுக்கு ஒத்து வந்தால் தான் கோடிக்கணக்கில் நீங்க சம்பாதிக்க முடியும். அன்னன்னைக்கு வேலைக்கு போறவங்களுக்கு கோடிக்கணக்கில் எப்படி வருமானம் வரும் யோசனை பண்ணணும். நீங்க ஒரு ஜோதிடர் சொல்கிறார் கோடிக்கணக்கில் வரும்னு, அவருடைய கணிப்பு அப்படி. இப்ப நான் சொல்றது பொதுவாகவே கோடியா வரணும்னா அதுக்கு கர்மா ஒத்துழைக்கணும், ரேகைகள் நல்லா இருக்கணும். பொதுவாக சூரிய ரேகை இது மாதிரி அதி விதி ரேகை, சூரிய ரேகை, மிச்ச ரேகை நல்லா இருந்து, மேடுகள் நல்லா இருந்து, அதிர்ஷ்ட குறிகள் வரும்போது எந்த வயசுல சூரிய ரேகை ஆரம்பிக்குதோ அந்த வயசுல உழைச்சிங்கன்னா வாழ்க்கையில கோடிக்கணக்கில் வருமானம் வரும். உழைக்கிறதுக்கு மனசு எண்ணத்தை தூண்டும், வா வா வான்னு இழுக்கும், இழுத்து உங்களை கொண்டு போய் மேலே உட்கார வைக்கும். அப்படித்தானே ஒழிய திடீர்னு அதுவா கொட்டாது. அதிர்ஷ்டம் என்பது கொட்டாது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு சில பேருக்கு கூட மனசு கஷ்டமா கூட இருக்கும், என்ன இவருக்கு டிஃப்ரெண்ட்டாக சொல்றாரு. அப்படி கிடையாது, அதுதான் உண்மை. உண்மையை சொல்லும்போது இப்போ நம்ம மருந்து கொடுக்கும்போது கொஞ்சம் கசப்பாக இருக்கா இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம முயற்சி செய்யுங்கள். இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கும்போது ஜோதிடர் என்பவர் ஒரு வழிகாட்டி மட்டுமே. இந்த வழியில நல்ல வழியா இருக்கு, இதில் போங்க, நல்லா சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த வழியில போனீங்கன்னா இந்த இடத்துல பள்ளம் இருக்கு, இந்த இடத்துல மேடு இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு ரேகை சரியில்லாத போது ஆக்சிடென்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நேரம் சரியில்லை, இப்போ இந்த ரேகை சரியில்லைன்னா புத்தியை நல்லா கரெக்ட் பண்ணிக்கங்க, மனநல மருத்துவரை பாருங்க, உடலை பா உடம்பை பார்த்துங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மாதிரி தான் சொல்லணும் ஒழிய இவங்க வியூவர்ஸ் வரணுங்கிறதுக்காண்டி நிறைய பேர் தப்பு தப்பான ஒரு இதெல்லாம் போவாங்க. உங்களுக்கே தெரியும், உங்க மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து உண்மை உங்களுக்கே தெரியும், ஒரு உள்ளுக்குள்ள ஒரு தோணும். இதை நிறைய பேர் பார்க்குறவங்க நீங்க பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். இது மக்கள் நன்மைக்காக வேண்டி இந்த சாஸ்திர வகுப்பு நான் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடர்களுக்கே கூட இப்போ அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களுக்கு கைரேகையும் இருந்த ஒரு சில பேர் கையை நீட்டுறாங்க, அவங்களுக்காண்டி நான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நம்ம கர்மா இப்படி இருந்ததுன்னா அது அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் மாற்ற முடியும், முப்பது பர்சன்ட் மாற்ற முடியும் சார். நம்ம அறிவை கொண்டு மாற்றலாம். அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா, அதாவது ஆன்மீக ரீதியாக ஈடுபட்டு யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணோம்னா எல்லாமே கரெக்ட் பண்ணிடலாம். கரெக்ட் பண்ண முடியாது எதுவுமே கிடையாது. நம்ம மனிதனுக்கு மட்டும்தான் அந்த இயற்கை வந்து அந்த வரப்பிரசாதத்தை கொடுத்துருக்கு. மிச்சம் எல்லாத்துக்குமே அந்த அன்னன்னைக்கு இப்போ அந்த ஒரு பறவை இருக்குன்னா அன்னன்னைக்கு போய் தான் சாப்பிடும். மனுஷன் சேர்த்து வச்சு அப்படி உட்காந்து சாப்பிட்றோம். அவனுக்கு அறிவு இருக்கு, புத்தி இருக்கு, அந்த புத்தியை யூஸ் பண்ணிக்கிறான். ஆனால் அளவுக்கு அதிகமாக ஒரு சில பேர் சேர்த்து வச்சிருக்காங்க. அது அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க விருப்பம். அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதெல்லாம் நம்ம பேசணும். இப்போ ஆன்மீகத்தை பற்றி நம்ம பேசணும்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இப்போ நம்ம கைரேகை சாப்டரை மட்டும் பார்த்தோம்னா இந்த வளையங்கள் இருப்பது ஒரு சில நேரங்களில் நன்மையாக இருக்கும். புத்திரேகை பிளவுபட்டால் கெடுதலும் நடப்பதற்கு சான்சஸ் வந்து எச்சரிக்கையா இருந்தது. இந்த வளையம் பார்த்தா புத்தி ரேகையும் பாருங்க, மிச்ச மேடுகளையும் பாருங்க. கரெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா கரெக்ட் ஆயிரும், நல்லா இருப்பாங்க. சரி இல்லைன்னா தான் அந்த மாதிரி ஒரு நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி பிரச்சனை, தனிமை, கவலை, திருமணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.